Beryllium, boron, carbon, nitrogen, oxygen, fluorine, neon. Sodium, magnesium, aluminium, silicon, phosphorus, sulphur, chlorine, argon. Potassium, calcium, scandium, titanium, vanadium, chromium, manganese, iron, cobalt, nickel, copper, zinc. இப்போ இந்த வரிசையில் இப்படி குறைந்தபட்சம் 30 தனிமத்துக்காகவாவது அந்த அணு எண்ணோட அந்த குறியீடு, தனிமத்தினுடைய பெயர்லாம் நமக்கு தெரியணும். இந்த தனிம வரிசை அட்டவணை வந்து திடீர்னு உருவானதில்லை, சரியா? பல அறிஞர்கள் படிப்படியாக இதை கண்டுபிடிச்சி இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன தனிம வரிசை அட்டவணையினுடைய தந்தைனா யார்? மோஸ்லே அப்படிம்பாங்க, சரியா? ஆனால் வெறுமனே தனிம வரிசை அட்டவணையினுடைய தந்தை அப்படின்னா மெண்டலீவ். அவர் பேர் என்ன? மெண்டலீவ். ஆனால் அதுக்கு முன்னாடி தனிமத்தை மூணு மூணாக வகைப்படுத்தினாங்க. அந்த மும்மை விதி அப்படிங்கிற தத்துவத்தை கொண்டு வந்தவர் டாபர்னி. மும்மை விதியை தந்தவர் டாபர்னி. அதுக்கப்புறம் 8 8ஆக கொண்டாந்தாங்க. அவர் வந்து நியூலாண்டு. தனிமத்தை 8 8ஆக வரிசைப்படுத்தி இவற்றினுடைய தன்மையை ஒப்பிட்டு படிக்கிறதை பற்றி சொன்னவர் வந்து நியூலாண்டு. டாபர்னீர் என்ன சொன்னார்? 3 3ஆக வரிசைப்படுத்தினார், சரியா? அதுக்கப்புறம் வந்த மெண்டலீவ் அவர் என்ன செய்கிறாருன்னா தனிமத்தை வரிசைப்படுத்துகிறாரு. ஆனால் அவர் செஞ்சது என்னென்னா அணு எடையின் அடிப்படையில். ஆனால் அதுக்கப்புறம் வந்த மோஸ்ட்லி தனிமங்களை அணு எண்ணின் அடிப்படையில் வரிசைப்படுத்துகிறாரு. அப்படி அணு எண்ணின் வரிசை அடிப்படையில் வரிசைப்படுத்தினதான் இன்றைக்கி நம்ம பார்க்குற தனிம வரிசை அட்டவணை. இதுதான் நவீன தனிம வரிசை அட்டவணை. இந்த நவீன தனிம வரிசை அட்டவணையின் தந்தை அப்படின்னா யார்? மோஸ்லே தான். இன்றைக்கி இருக்கிற தனிம வரிசை அட்டவணை வந்து மோஸ்லே. ஆனால் வெறுமனே தனிம வரிசை அட்டவணையின் தந்தை அவர் தான் முக்கால்வாசி தனிமங்களை வரிசைப்படுத்தினார். அதனால மெண்டலீஃபை தான் நம்ம சொல்லுவோம். தனிம வரிசை அட்டவணையின் தந்தை மெண்டலீஃப், நவீன தனிம வரிசை அட்டவணையின் தந்தை மோஸ்லே. இதுவரையிலும் கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்கள் மொத்தம் 118. அதை இப்படி வரிசைப்படுத்தியிருக்காங்க. இதில் பார்த்தோம்னா அணு எண் உள்ள 1 உள்ள முதல் தனிமம் எதுன்னா கைட்ரசன். கைட்ரசன். இங்கே ஹீலியம் ரெண்டாவது அணு எண். மூணாவது அணு எண் lithium, beryllium, boron, carbon, nitrogen, oxygen, fluorine, neon. Sodium, magnesium, aluminium, silicon, phosphorus, sulphur, chlorine, argon.
Potassium, calcium, scandium, titanium, vanadium, chromium, manganese, iron, cobalt, nickel, copper, zinc அப்படின்னு அணு எண் அடிப்படையில் அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். இந்த தனிம வரிசை அட்டவணையை நம்ம நாலாக பிரித்து படிக்கிறது தான் எளிமை. அப்படி தான் வகைப்படுத்தியிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தோம்னா இந்த செங்குத்தாக இருக்கு இல்லையா, செங்குத்து அப்படிங்கிறதெல்லாம் தொகுதி. செங்குத்து மேலிருந்து கீழே பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் தொகுதி. அதே மாதிரி இடமிருந்து வலமாக இப்படி போகிறோம், இடமிருந்து வலமாக பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் வரிசை. வரிசை. இது தொகுதி, இது வரிசை. இப்போ இதில் மொத்த தொகுதிகள் எத்தனைன்னு கேட்பாங்க. இந்த பாருங்கள், இதில் ஒரு 2 தொடர்ச்சியாக 3 4 எண் போட்டிருக்காங்களா? அப்படியே தொடர்ந்து வந்து எத்தனை தொகுதிகள்? 18 தொகுதிகள். தனிம வரிசை அட்டவணையில் மொத்தம் எத்தனை தொகுதிகள் அப்படின்னு கேட்டால் 18. அதே நேரத்தில் வரிசைகள் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. எத்தனை? 7 வரிசை தான். ஆனால் இங்கிட்டுலாம் அப்படி இருக்கே கூடுதலாக அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த லேந்தனைடு இதில் ஆரம்பிக்கிற வரிசையும் ஆக்டீனியத்தில் ஆரம்பிக்கிற இந்த வரிசையும் தனி வரிசை கிடையாது. இது வந்து 6வது 7வது வரிசையில் இடையில இருக்கக்கூடிய தனிமங்கள். இவற்றினுடைய தன்மை வேறுபடுது அப்படிங்கிறதால இங்கே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த பாருங்கள், 55, 56க்கு அப்புறம் 57 வந்துருச்சு இங்கே. புரியுதா? 57 தொடர்ச்சியாக எங்கே போயிடும் அப்படின்னா லுடீசியத்தில் முடியும் 71, அதுக்கப்புறம் 72 நீங்கள் வச்சுருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய வரிசையைத்தான் தனியாக கொண்டாந்து வச்சுருக்காங்க. அதனால இது 6வது வரிசையினுடைய தொடர்ச்சி தான் இது. அதே மாதிரி தான் இது 7வது வரிசையினுடைய தொடர்ச்சி தான் இது. சரியா? இது லேந்தனத்தில் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதால இதுக்கு பேர் லேந்தனைடுகள். இது ஆக்டீனியத்தில் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதால இதுக்கு பேர் ஆக்டினைடுகள் அப்படின்னு பிரித்து வச்சுருக்காங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7. அப்போ தனிம வரிசை அட்டவணையில் மொத்த வரிசைகள், அதாவது இடமிருந்து வலமாக வரிசைகள் அப்படின்னா எத்தனை தான் அது? எத்தனை தான் அது? 7. தொகுதிகள் 18. இந்த 18 தொகுதியை நம்ம எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டையுமே சேர்த்து, இப்போ 1 2 இதை சேர்த்து எஸ் பிளாக் எலிமெண்ட், எஸ் தொகுதி தனிமங்கள் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு பேர் எஸ் தொகுதி தனிமங்கள். இதுதான் இப்படி சொல்கிறோம் இல்லையா? அந்த ரெண்டு தொகுதியும் சேர்த்து தான் எஸ் தொகுதி தனிமங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எஸ் தொகுதி தனிமத்தையுமே ரெண்டு வரிசையாக பிரிக்கிறோம். எப்படி? இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் கார உலோகங்கள். கார உலோகங்கள். இதுக்கு பேர் காரமண், காரமண் உலோகங்கள். அப்போ எஸ் தொகுதி தனிமம் ரெண்டு வரிசையாக இருக்குது. முதல் வரிசை எஸ் தொகுதி தனிமத்தை கார உலோகங்கள்னு, ரெண்டாவது தொகுதி இருக்கு இல்லையா, இதை வந்து காரமண், இது கார உலோகங்கள், இது காரமண் உலோகங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே வாங்க, இந்த பகுதி முழுக்கவே P block element, P block element, P தொகுதி தனிமங்கள் அப்படின்னு பேர். இந்த எஸ் தொகுதிக்கும் பி தொகுதிக்கும் இடையில ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, இது முழுக்க, சரியா, இது முழுவதும் இதுக்கு பேர் டி பிளாக் எலிமெண்ட், டி தொகுதி தனிமங்கள், டி தொகுதி தனிமங்கள். அப்போ இந்த ரெண்டு செங்குத்து தொகுதியும், இந்த தொகுதி ரெண்டு இருக்கு இல்லையா, இது வந்து எஸ் தொகுதி, இது முழுக்க பி தொகுதி தனிமங்கள், இது டி தொகுதி தனிமம். இங்கே கடைசியாக அந்த 6 7 பிரித்தோம் இல்லையா, இதுக்கு பேர் எஃப் தொகுதி தனிமங்கள், எஃப் பிளாக் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு பேர். இதுக்கெல்லாம் ஏன் சார் வந்து எஸ் பி டி எஃப் அப்படின்னு பிரிக்கணும் அப்படின்னா, ஆர்பிட்டல்களில் நம்ம உள் ஆர்பிட்டல் அப்படின்னு படிச்சிருப்போம். இந்த உள் ஆர்பிட்டல் அப்படிங்கிறது எஸ் பி டி எஃப். இந்த எலக்ட்ரான்கள் ஏறு வரிசையில் எலக்ட்ரான்கள் எந்த ஆர்பிட்டலில் போய் கடைசி எலக்ட்ரான் இடம்பெறுதோ அதை வச்சு எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதி, எஃப் தொகுதின்னு பிரிக்கிறாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. உள் இடைநிலை தனிமம்னு இங்கே நம்ம சொல்கிறோம். ஒன்று ஒன்றுக்கும் தனியாக பேச போகிறோம். இப்போ இதில் பார்த்தோம்னா அந்த எலக்ட்ரான்கள் எஸ் ஆர்பிட்டலில் போய் தங்குச்சு அப்படின்னா எஸ் தொகுதி தனிமம். அந்த எலக்ட்ரான் ஆல்ஃபா தத்துவத்தின்படி எலக்ட்ரான் எங்கே நிரம்புதோ அந்த வரிசையில் அதை நம்ம சொல்லிடுவோம். அப்போ எஸ் தொகுதியில் போய் கடைசி எலக்ட்ரான் நிரம்புச்சுன்னா அது எஸ் தொகுதி தனிமங்கள். இதுக்கெல்லாம் நீங்கள் தனியாக ஆல்ஃபா தத்துவத்தை எழுதி பார்த்தோம் அப்படின்னா அந்த கடைசி எலக்ட்ரான்கள் இடம்பெறக்கூடியது எல்லாமே எஸ் தொகுதியில் வரும். அதே மாதிரி கடைசி எலக்ட்ரான்கள் பி தொகுதியில் வந்துச்சுன்னா அது பி தொகுதி தனிமங்கள். கடைசி எலக்ட்ரான்கள் டி ஆர்பிட்டலில் வந்துச்சுன்னா அது டி தொகுதி தனிமங்கள். எஃப் ஆர்பிட்டலில் வந்துச்சுன்னா அது எஃப் தொகுதி தனிமங்கள். இவ்வளோதான். முழுக்க முழுக்க எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதி, எஃப் தொகுதி. இதை எப்படி சொல்கிறோம்? எஸ் தொகுதியை கார உலோகங்கள், காரமண் உலோகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ டி தொகுதி தனிமங்கள் முழுக்க முழுக்க உலோகங்கள் தான். இதுக்கும் அப்படி தான், எல்லாமே மெட்டல்ஸ், முழுக்க முழுக்க உலோக பண்பையே பெற்றிருக்கும். இது வந்து உலோக பண்புகளையே பெற்றிருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஆமாம், இங்கே வந்து உலோக பண்பும் இருக்கும், அலோக பண்பு இருக்கும், ரெண்டும் சேர்ந்த உலோக போலிகளும் இருக்கும். சரியா? உலோகத்தன்மையும் இருக்கும், அலோகத்தன்மையும் இருக்கும், உலோக போலிகளும் இருக்கும் அப்படின்னு படிக்க போகிறோம் நம்ம. சரியா? அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் நீங்கள் படிக்கிறப்பவே ஹைட்ரசன், அதாவது lithium, sodium, potassium, rubidium, caesium, francium சொல்ல தெரியணும். கார உலோகங்களை வரிசைப்படுத்து அப்படின்னா இது மனப்பாடமாக தெரியணும். எப்படி? Lithium, sodium, potassium, rubidium, caesium, francium இருக்கா? Francium, lithium, sodium, potassium, rubidium, caesium, francium. நீங்கள் இதில் ஹைட்ரசனை சேர்க்க வேண்டாம், அது ஒரு தனித்துவமான ஒரு தனிமம். அதை வந்து தனிம வரிசை அட்டவணையில் முதல் தனிமம், அதுவும் நியூட்ரான் இல்லாத ஒரே தனிமம் அப்படின்னு நம்ம படிக்க போகிறோம். இதை பொதுவாக தனியாக தான் வச்சுக்கிறோம். இந்த கார உலோகங்கள் அப்படிங்கிறப்ப லித்தியத்திலிருந்து பிரான்சியம் வரையிலும் சொல்லிக்கிறீங்க. அப்போ காரமண் உலோகங்கள் எது எது அப்படின்னா beryllium, magnesium, calcium, strontium, barium, radium. இங்கே பாருங்கள், beryllium, magnesium, calcium, strontium, barium, radium. அதுலேயும் வந்து ரேடியம்ங்கிறது கதிரியக்கத்தன்மை வாய்ந்த ஒரு தனிமம். அது எந்த வரிசையில் இருக்குன்னா காரமண் உலோகத்தில் தான் இருக்குது. அது மாதிரி இதில் பார்க்குறோம் பி தொகுதி தனிமத்தில் முக்கியமான தன்மைகள்லாம் இதில் தான் இருக்கும். இப்போ வந்து போரானில் ஆரம்பிக்குது. தொகுதி வாரியாக பார்த்தோம் அப்படின்னா அந்த தொகுதிக்கே, இந்த தொகுதிக்கு செங்குத்து வரிசைன்னு சொல்கிறோம் இல்லையா, தொகுதி, இதுக்கு குடும்ப தலைவர் யாருன்னா போரான். அதனால தான் இது boron family, boron family, boron குடும்பம். அது மாதிரி இது எந்த குடும்பம்? கார்பன் குடும்பம், கார்பன் குடும்பம். இது வந்து நைட்ரசன் குடும்பம், இது ஆக்சிசன் குடும்பம், இது ஃப்ளூரின் குடும்பம். இது ஃபுல்லாக helium, neon, argon, krypton, xenon, radon, இது எல்லாமே மந்த வாயுக்கள். மந்த வாயுக்கள் எத்தனாவது தொகுதியில் இருக்குது? 18வது தொகுதியில் இருக்குது. 18வது தொகுதின்னு சொல்லலாம், ஜீரோ ஆர்டர் அப்படின்னு சொல்லலாம். ஜீரோ தொகுதினாலும் அதுதான். அது எல்லாமே மந்தத்தன்மை உடையது. அதாவது எளிதில் மற்ற தனிமங்களோடு வினையில் ஈடுபடாது. ஏன்னா அவற்றினுடைய அந்த ஆர்பிட்டல் எலக்ட்ரான் கொள்ளளவு அப்படி தான் இருக்குது. சரியா? ஆல்பா தத்துவத்தின்படி எலக்ட்ரான்கள் ஏறு வரிசையில் நிரப்புகிறோம். அப்போ ஃபுல்ஃபில்டு ஆயிடுச்சுனாக்கா அது என்ன ஆயிடுது? அடுத்த தனிமத்தோட வினையில் ஈடுபடாது. எப்போவுமே அந்த இணைதிர வட்டம் கடைசி வட்டத்தில் உள்ள எலக்ட்ரான்கள் ஒன்று கூட இருந்தாலோ ஒன்று குறைச்சிருந்தாலோ தான் வினையில் ஈடுபடும். சரியா? இப்போ நம்மள்கிட்ட வந்து ஒரு பொருளை வாங்குறதுக்கு 10 ரூபா வேணும். சரியா? ஒரு ஐஸ்கிரீம் வந்து 10 ரூபா. நம்மள்கிட்ட 9 ரூபா இருந்தால் என்ன செய்வோம்? அடுத்த ஆள்கிட்ட 1 ரூபா கேட்போம். சரியா? நம்மகிட்ட 11 ரூபா இருக்குது அப்படின்னா 10 ரூபாய்க்கு 10 ரூபாயை வந்து ஐஸ்கிரீம் வாங்க வச்சுக்கிட்டு 1 ரூபாயை இன்னொருத்தருக்கு உதவி செய்ய கொடுப்போம். நம்மகிட்ட 10 ரூபா இருக்குது, 10 ரூபா தான் ஐஸ்கிரீம்னா என்ன செய்வோம்? கொடுக்கவும் மாட்டோம், வாங்கவும் மாட்டோம். அதே மாதிரி தான் இதில் இந்த தனிமங்கள், இந்த தொகுதியில் உள்ள எல்லா தனிமங்களினுடைய கடைசி ஆர்பிட்டல், அதாவது இணைதர ஆர்பிட்டல்கள் முழுவதும் நிரம்பியிருக்கும். அதனால் இது அடுத்த தனிமங்களோட வினையில் ஈடுபடக்கூடிய அவசியமே இருக்காது. அதனால தான் இது மந்தத்தன்மை வாய்ந்த தனிமங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இங்கே பாருங்கள், போரான் குடும்பத்தில் boron, aluminium, gallium, indium, thallium.
இந்த வரிசையை விட்டுருங்க, இதை தான் நம்ம பார்க்கணும். Boron, aluminium, gallium, indium, thallium. இங்கே பாருங்கள், carbon, silicon, germanium, tin, lead. SN அப்படின்னா டின்னு, பிபி அப்படின்னா லெட்டு. லெட்டை தான் நம்ம காரியம் அப்படின்னு தமிழில் காரியம், லெட்டுக்குன்னு ஒரு பேர் என்ன, காரியம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், nitrogen, phosphorus, arsenic, antimony, bismuth, nitrogen குடும்பங்கள். அது மாதிரி இங்கே oxygen, sulphur, selenium, tellurium, polonium, oxygen குடும்பங்கள், சால்கோசன்ஸ் தனிமம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம இதை. அது மாதிரி இங்கே வாங்க, fluorine, chlorine, bromine, iodine, astatine. அதுலேயும் வந்து கதிரியக்கத்தன்மை வாய்ந்த ஒரு கேலஜன் அப்படின்னு கேட்டால் எதை சொல்லணும்? ஆஸ்டடைன், ஆஸ்டடைன் அப்படின்னு சொல்கிறது. கதிர்களை வெளியிடும், கண்ணுக்கு தெரியாத கதிர்களை வெளியிட்டுக்கிட்டே இருக்கும், அதான் கதிரியக்க தனிமங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த ஹேலஜன்கள், அதாவது ஹேலஜன்கள் அப்படின்னா உப்பீனிகள், உப்பை தரும் தனிமங்கள். உப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, சாதாரணமாக நம்ம உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு வந்து sodium chloride, NaCl, sodium chloride. அப்போ இதில் இருக்கக்கூடிய குளோரின் எங்கே இருக்குன்னா இந்த ஃப்ளூரின் ஃபேமிலியில் தான் இருக்கும். இது குளோரின் மட்டும் கிடையாது, ஃப்ளூரின், குளோரின், புரோமின், அயோடின், இது நாலில் எதை எடுத்துக்கிட்டாலும் உப்பை உருவாக்கலாம். அது மட்டுமே இருந்து உப்பை உருவாக்குமானா கிடையாது. அதுக்கு இன்னொரு தனிமம் வேணும், நேர்மின் சுமை கொண்ட தனிமம் வேணும். Na plus, Cl minus. அப்போ மைனஸ் எல்லாம் இங்கே எடுத்துக்கலாம், 4ல் 1. ப்ளஸ் மட்டும் என்ன செஞ்சணும் அப்படின்னா இந்த கார உலோகங்கள், காரமண் உலோகங்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இதில் ஒரு தனிமமும் இந்த ஹேலஜன்களில் ஒரு தனிமத்தை எடுத்துக்கிட்டு ஒன்று சேர்த்தோம்னா அதுக்கு பேர் உப்பு. சோடியம் குளோரைடு மட்டும் உப்பு இல்லை, பார்த்துக்கிறேங்க. இதில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம், ஏதோ ஒரு தனிமம். பொட்டாசியம், பொட்டாசியம், பொட்டாசியத்தை எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து பொட்டாசியம். இதில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம். ஹேலஜனில் குளோரின், பொட்டாசியம், Cl, potassium. அப்போ K plus, Cl minus. இது உப்பாயிடுச்சு, சால்ட் ஆயிடுச்சு, பொட்டாசியம் குளோரைடு. எதை வேணாலும் நீங்கள் எதை வேணாலும் கால்சியம், கால்சியம் அயோடைடு சொல்லலாம், கால்சியம் ஃப்ளூரைடு சொல்லலாம், கால்சியம் குளோரைடு சொல்லலாம். எதை சேர்த்தாலும் ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ், அது உப்பாயிரும். அப்போ உப்பை உருவாக்கும் தனிமங்கள், அதுக்கு தான் பேர் என்ன? உப்பீனிகள், ஹேலஜன்ஸ், ஹேலஜன்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது மாதிரி பார்த்தோம்னா இந்த டி தொகுதி தனிமத்தை எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், scandium, titanium, vanadium, chromium, manganese, iron, cobalt, nickel, copper, zinc. இப்படி வரிசையாக ஏன் படிக்கணும் அப்படின்னா அப்போ தான் அணு எண் நமக்கு தெரியும். சரியா? இதுலேருந்து ஆரம்பிச்சு இந்த ஹைட்ரசன்லேருந்து ஆரம்பித்து ஒரு குறிப்பிட்ட அளவு சிங்கு வரையிலும் நீங்கள் படிச்சிருந்தா கூட இந்த எலக்ட்ரான் கான்ஃபிகரேஷன், இந்த எலக்ட்ரானுடைய அமைப்பு, அந்த எலக்ட்ரான் கொள்ளளவு, ஆல்ஃபா தத்துவம், குவாண்டம் நம்பர்ஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வரிசையாக தான் நம்ம படிக்கணும்.
இந்த வரிசை எதன் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது? அணு எண், அணு எண்ணின் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. சரியா? இதுவரையிலும் கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்கள் 118. தனிம வரிசை அட்டவணையினுடைய தந்தை மெண்டலீவ். நவீன தனிம வரிசை அட்டவணையின் தந்தை மோஸ்லே. தனிமங்களை மூன்று மூன்றாக, அதாவது மும்மை விதியை நமக்கு தந்தவர் டாபர்னிர். மும்மை விதியை தந்தவர் டாபர்னிர். எண்ம விதியை தந்தவர், எண்ம விதி நியூலாண்டு. நியூலாண்டினுடைய எண்ம விதி. அந்த சயின்டிஸ்ட் பேர் நியூலாண்ட். நியூலாண்டின் எண்ம விதி அப்படின்னு சொல்கிறோம். தனிம வரிசை அட்டவணையை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கணும்? 4. அதாவது எஸ் தொகுதி, பெருந்தொகுதி, எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதி, எஃப் தொகுதி. இப்படி தொகுதி வாரியாக. தொகுதி மொத்தம் 18. ஆனால் பெரும் பிரிவாக பிரிக்கிறது அப்படின்னா 4 பிரிவாக பிரிக்கிறோம். எஸ் பிரிவு, அதாவது எஸ் தொகுதி, பி தொகுதி, டி தொகுதி, எஃப் தொகுதி. சரியா? இந்த எஸ் தொகுதியும் பி தொகுதி தனிமத்துக்கு ஒன்றா சேர்த்து ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னா பிரதிநிதித்துவ தனிமங்கள். அதுக்கு பேர் என்ன? பிரதிநிதித்துவ தனிமங்கள் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அதாவது வெறுமனே இடைநிலை தனிமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எதன்னா டி தொகுதி தனிமங்கள். டி தொகுதி தனிமங்களை இடைநிலை தொகுதி தனிமங்கள் என அழைக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ரொம்ப பேர் எப்படி நினச்சிக்கிருக்காங்க, இது எஸ் தொகுதி தனிமத்துக்கும் பி தொகுதி தனிமத்துக்கும் இடையில் இருப்பதால் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. அப்படியும் ஒரு ஆப்ஷன் நமக்கு வைப்பாங்க, அதை அடிச்சிடக்கூடாது. சரியா? இது எஸ் தொகுதி தனிமங்களினுடைய பண்புகளுக்கும் பி தொகுதி தனிமங்களினுடைய பண்புகளுக்கும் இடைப்பட்ட பண்பை பெற்றிருப்பதால் இது இடைநிலை தொகுதி தனிமம் என அழைக்கப்படுகிறது. இது புரியுதா? அது பண்புகளை வச்சு தான் நம்ம சொல்லணும், இடையில இருக்குங்கிறதுக்காண்டி அப்படி சொல்லக்கூடாது. சரியா? கேள்வி என்ன? டி தொகுதி தனிமங்களை இடைநிலை தனிமங்கள் என அழைக்க காரணம் என்ன? டிரான்சிஷன் எலிமெண்ட் என்ன? சரியா? டிரான்சிஷன் இடைநிலை தனிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எஸ் தொகுதி தனிமங்களினுடைய பண்புகளுக்கும் பி தொகுதி தனிமங்களின் பண்புகளுக்கும் இடைப்பட்ட பண்பை பெற்றிருப்பதால் இவை இடைநிலை தனிமங்கள் என அழைக்கப்படுகிறது. இதை விட இன்னர் டிரான்சிஷன் எலிமெண்ட் அப்படிம்பாங்க, அதாவது உள் இடைநிலை தனிமங்கள். அது எதுனா இந்த எஃப் தொகுதி தனிமங்கள். எஃப் தொகுதி தனிமங்களுக்கு உள் இடைநிலை தனிமம் என்று பெயர். ஏன் அப்படின்னா, ஏன் இது இடைநிலை தனிமங்களின் உட்புறமாக இருக்க வேண்டிய தனிமங்கள். இவற்றினுடைய அந்த கேரக்டர்ஸ் பண்பு வேறுபடுவதால் இதை நம்ம தனியாக பிரித்து படிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக இதுவுமே டி தொகுதியில் தான் வரணும். ஆனால் அவற்றினுடைய பண்புகள் வேறுபட்டிருக்கிறதால படிக்க எளிமையாக இருக்கும் அப்படின்ட்டு இதை பிரித்து வச்சுருக்காங்க. அதாவது ஆறாவது வரிசையினுடைய தொடர்ச்சி லேந்தனைடுகள், ஏழாவது வரிசையினுடைய உள்ளே இருக்கக்கூடிய தொடர்ச்சி ஆக்டினைடுகள். சரியா? அப்போ lanthanum, cerium, praseodymium, neodymium, promethium, samarium, europium, gadolinium, terbium, dysprosium வருதா? டெஸ்ப்ரோசியம்.
Dysprosium, holmium, erbium, thorium, ytterbium, lutetium, இப்படி தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கும். இப்போ இப்படி சொல்கிற இந்த வரிசை எல்லாமே லேந்தனைடுகள். அப்போ லேந்தனைடும் ஆக்டினைடும் எப்தொகுதி தனிமங்கள். நான் சொன்னேன்ல, பண்பு வேறுபடுது. இங்கெல்லாம் டி ஆர்பிட்டலில் போய் எலக்ட்ரான் இடம்பெறும், இதெல்லாம் எப்பு ஆர்பிட்டலில் போய் எலக்ட்ரான் இடம்பெறும். அதனால் இதுக்கு பேர் எப்தொகுதி தனிமங்கள். எப்தொகுதி தனிமங்களை ரெண்டாக பிரிக்கிறோம், ஒன்று லேந்தனைடு, இன்னொன்று ஆக்டினைடு. அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்பை நம்ம அவசியம் திரும்ப திரும்ப படித்து வச்சுக்கிறது நல்லது. சரியா? மீண்டும் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம்.